தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam YouTube channel வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் வாசகர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ் புத்தாண்டு, அதாவது ஏப்ரல் பதினாலு முதல், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் உள்ள தமிழ் புத்தாண்டு விகாரி வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்குண்டான ராசி பலன்களை பனிரெண்டு ராசிக்கு பார்க்க போகிறோம். நம்மளுடைய ராசி பலன் வந்து மற்ற இதில் இருக்கிற மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படிலாம் இருக்காது. நம்ம சொல்லக்கூடிய ராசி பலன் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே செய்யலை. மற்ற மொழிகளில் செஞ்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் யாரும் இது வரைக்கும் செய்யலை. நம்ம ஏற்கனவே சொன்ன டாரட் ஜோதிடம் அப்படின்னு ஏற்கனவே சொன்ன பற்றிலாம் பேசும் டாரட் கார்டு ஜோதிடம். அந்த டாரட் கார்டு ஜோதிடம் மூலமாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும், மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இதில் வந்து பலன்கள் சொல்கிறேன். இதில் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா போதும். நல்லா இருக்கிற ராசிக்கு எந்த பரிகாரமும் வேண்டாம். சில பாதிப்பாக இருக்கக்கூடிய ராசிகளுக்கு மட்டும் பரிகாரங்கள் வழிபாடெலாம் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பாதிப்பான ராசிகளுக்கு மட்டும் கொஞ்சம் பலன்களை இரண்டு வார்த்தைகள் கூடுதலாக இருக்கும். நல்லா இருக்கிற ராசிக்கு நான் நான் சொல்லக்கூடிய வார்த்தையை வைத்தே நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த ராசி பலனை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். டாரட். இந்த டாரட்டுக்காக வந்து பன்னிரெண்டு ராசி கார்டுகளை வந்து நான் என்ன செய்கிறேன்னா, அந்த டாரட் கார்டுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து கலைத்து அதிலிருந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கார்டுகளை நான் எடுத்திருக்கிறேன். அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கார்டுகளை வரிசையாக உங்கள்கிட்ட காட்டி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்கள் எல்லாருக்கும் சரியாக இருக்கும். இதில் எனக்கு மாற்றுக்கருத்து கிடையாது. இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து நம்ம யார் செஞ்சாலுமே இதை பார்த்து புதுசாக செய்யறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமானது டாரட் ஜோதிடம், டாரட் அமானிய அமானுஷ்ய ஜோதிடம், டாரட் கார்டு பேசும் கார்டுகளுடைய ஜோதிடம் அப்படிங்கிறது மூலமாக வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு விகாரி வருஷ பலன்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் முடிய வந்து பலன்களை சொல்ல போகிறேன். இப்போ வந்து நம்ம முத முதலாக வந்து மேச ராசி. மேசராசியில் வந்து அசுவதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்பது பாதங்களும் அங்கே இருக்குது. இந்த மேசராசி, இந்த மேசராசிக்கு என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். இப்போ மேசராசிக்கு என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏஸ் ஆஃப் கப்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. ஏஸ் ஆஃப் கப்ஸ் இதான் இந்த மேசராசிக்கு உண்டான கார்டு. இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய கார்டு. இந்த கார்டினுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று. நல்லா பார்த்துக்கோங்க, நாற்பத்தி ஒன்று இந்த கார்டு. நாற்பத்தி ஒன்று அப்படின்னா அஞ்சு. இந்த மேச ராசிக்கு இந்த கார்டு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கார்டு. அப்போ அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கார்டு அப்படின்னா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பம் வரைக்கும் வாகனம் இல்லாதவர்களுக்கு வாகனம் வாங்குறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, திருமண தடை திருமண தடை நடக்கிறது, தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். உங்கள் ஜாதகத்திலையும் நல்ல யோகமான பலன்கள் இருக்குமானால் மிக பிரமாதமான ராஜயோக பலன்களை வந்து அறிவிப்பீங்க, அனுபவிப்பீங்க. உங்களுக்கு எந்த விதமான ஒரு பெரிய பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் வந்து தேவையில்லை. இது வந்து மேசராசிக்கு உண்டானது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு உண்டான கார்டு பார்த்துக்கோங்க. த ஃபூல் அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வந்து அறிவிலி அப்படின்னு பேர். டாரட் கார்டில் வந்து அறிவிலி அப்படின்னு சொல்லி பேர். இந்த அறிவிலி அப்படிங்கிற கார்டு வந்து ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி ஒன்று டு நாலு, மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு ஆகிய நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ரிஷபராசி. இந்த ஃபூல் அப்படிங்கிற கார்டு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து சிந்தித்து செயல்படணும். சிந்தித்து செயல்பட்டால் வந்து உங்களுக்கு வெற்றி உண்டு. நீங்கள் எடுக்கிற முடிவுகளை நிதானமாக எடுக்கணும், சிந்தித்து எடுக்கணும். இதுதான் இந்த ராசிக்கு சூட்சமமாக சொல்லப்பட்ட டாரட் பலன் வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது சிந்தித்து செயல்படுதல். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள், கல்லூரி படிக்கக்கூடிய இளைஞர்கள், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும். ஏன்னா அந்த கார்டு வந்து திரும்பவும் சொல்ற, சிந்தித்து செயல்படணும். சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த கார்டு வந்து சொல்லியிருக்கு. அப்போ இந்த கார்டுக்கு வந்து பொதுவாக வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி தோறும் நீங்கள் வந்து சந்திர தரிசனம், பௌர்ணமி தோறும் சந்திர தரிசனம் பண்ணி பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டாயமாக இந்த கார்டு வந்து நல்ல பலன்களை, மாற்று பலன்கள், அதாவது கெடு பலன்கள்லாம் குறைஞ்சு நல்ல பலன்கள் படிப்படியாக நடக்கும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லுது. சிந்தித்து செயல்படுங்கள். இதுதான் வந்து ரிஷபராசிக்கு உண்டான பலன். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதம் நாலாம் பாதம் ஒன்று. அடுத்தாப்புல வந்து திருவாதிரை நட்சத்திரம் வந்து ஒன்று டு நாலு. அடுத்தது புனர்பூச நட்சத்திரம் வந்து ஒன்று ரெண்டு மூணு ஆகிய வந்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு உண்டான கார்டு என்ன கார்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணாம் நம்பரை குறிக்கக்கூடிய டெத் அப்படிங்கிற கார்டு மிதுன ராசியை. இந்த மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெத் அப்படின்னு வந்து இந்த கார்டு வந்து சொல்லுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டெத் என்றால் மரணம் அப்படின்னு சொல்லி பேர். அதுக்காக மரணமா அப்படின்னு கேட்காதீங்க, அப்படி அல்ல. இந்த கார்டு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய அணுகுமுறைகளை மாற்றி செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து பொதுவாக வந்து எல்லாத்தையும் ரொம்ப பயங்கரமாக ஜாலியாக பேசுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாய் அடக்கி தேவையில்லாமல் பேசக்கூடாது. நீங்கள் பேசாத நபராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் மனம் விட்டு பேசி பழகணும். நான் சொல்லக்கூடிய அப்ரோச்சை வந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்ன செயலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த செயலை மாற்றி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த டெத் அப்படிங்கக்கூடிய இது. ரெண்டாவது, இந்த ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் கடுமையான போராட்டங்களை சந்திக்கலாம். எப்படின்னா விபத்துக்களை சந்திக்கலாம், மெடிக்கல் ரீதியான செலவுகளை நிறைய சந்திக்கலாம். குறிப்பாக மெடிக்கல் ரீதியான செலவுகளை இந்த மிதுன ராசிக்காரங்க நிறைய அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வந்து யார்ட்டையாவது பணம் கொடுக்கலவங்க பண்ணிங்கன்னா நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கலாம். அதனால் மிதுன ராசிக்காரங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் கூடுமான வரைக்கும் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்காவது மருத்துவ உணவு மருத்துவ செலவுக்கு உதவி செய்யுங்க. அதாவது மருத்துவ ரீதியாக செலவுக்கு காசு இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவ ரீதியான செலவுகளை வந்து என்ன செய்யுங்க செய்யுங்க. இது வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கா பிளட் டொனேட் பண்ண முடியும்னா நீங்கள் வந்து பிளட் டொனேட் பண்ணலாம். இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. இது ஒரு பாயிண்ட். துப்புரவு தொழிலாளர்கள்னு சொல்லுவாங்க, அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்துவாங்க. இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுடைய கெடுபலங்களை குறி குறைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்தினுடைய நாலாம் பாதமும், பூச நட்சத்திரம் ஒன்று டு நாலாம் பாதமும், ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று டு நாலாம் பாதமும் கடகராசி. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு பாருங்க, த சன் அப்படிங்கிற கார்டு வந்திருக்கு. சன் இந்த கார்டு வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலனை சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான பலன்களை தான் வந்து சொல்லுது. ஆக்சுவலாக இந்த கார்டு வந்து நல்ல பலனை சொல்லக்கூடியது, அதிர்ஷ்டமான பலன்களை சொல்லக்கூடியது. இந்த கார்டு வந்து குடும்பமான வரைக்கும் வந்து அகங்காரமான மனநிலையிலிருந்து நீங்கள் விலகணும். அகங்காரத்தை விடணும். அகங்காரத்தை விட்டு இருந்தீங்கன்னா போதும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எவ்வளவு வந்து நிதானமாகவும் எல்லார்கிட்டையும் வந்து தலைக்கணம் இல்லாமலும் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அதிர்ஷ்டமான கார்டு. குறிப்பாக சொல்லப்போனால் வந்து கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு பணங்கள் வெளியே கொடுத்துட்டு வராமல் கஷ்டப்படுவீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பணங்கள் சிறுக சிறுக படிப்படியாக வந்து சேரும். வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, முன்னேற்றங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து கடகராசிக்கே உண்டான பலன்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசாக வழிபாடுகள், பூஜை புனஸ்காரங்களை செய்ய வேண்டாம். உங்களுக்கு நல்லா தான் கார்டில் வந்து வந்திருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரம் ஒன்று டு நாலு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பூர நட்சத்திரம் ஒன்று டு நாலு. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இதுதான் வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்க, த எம்பரர். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலாவது எண்ணை குறிக்கக்கூடிய கார்டு எம்பரர். உண்மையிலேயே வந்து சிம்ம ராசிக்கு நல்லா தான் இருக்க போகுது. சிம்ம ராசி வந்து வெற்றிகளை இதுவரைக்கும் வந்து உங்களுக்கு தோல்விகள்ல இருந்து வெற்றிகளை தேடி போகக்கூடிய ஏணிப்படிகளை உயர்வான நிலையை நோக்கி போகக்கூடிய பலன்களை வந்து இந்த சிம்மராசிக்காரர்களை வந்து அடைவார்கள். உங்களுக்கு புதிய புதிய உதவிகள் வந்து கிடைக்கும். பெரிய மனிதருடைய தொடர்புகள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தினுடைய அறிகுறி. குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ குழந்தைகள் இருக்குது, கட்டி கொடுக்க முடியாமல் இருக்கிறீங்க, அவங்களுக்கு கல்யாண காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலையில் வந்து இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செய்கிற தொழிலில் எதிர்பாராத நல்ல முன்னேற்றங்களும் தனவிருத்தியும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும். அதனால் பொதுவாக வந்து சிம்ம ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லதாக இருக்குது, எந்த விதமான குறைவும் இல்லை. இது வந்து சிம்ம ராசிக்கு Tarat Card சொல்லக்கூடிய பலன்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் ஒன்று டு நாலு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். இதுதான் கன்னி ராசி. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வந்திருக்கக்கூடிய கா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்க, முப்பத்தி நாலு. அவ்வளவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா குத்தூசிகள், பாயும் குத்தூசிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கன்னிராசிக்காரர்கள் வந்து கடனில் சிக்கி தவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கலாம், உடல்நலை பாதிப்புகளை உருவாக்கலாம், எதிர்ப்புகள் நிறைய வரலாம், நிறைய போராட்டங்களை சந்திக்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்துக்கிறதுக்குள்ள நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் வந்து இருக்கலாம். இந்த மாதிரியான பலன்களை எல்லாம் வந்து கன்னிராசிக்கு வந்து சொல்லுது. கன்னிராசிக்காரர்கள் எதிர்ப்புகளை எதிர்கொள்ள நேரிடும், கடன் சுமைகளை ரொம்ப சங்கடப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நம்ம கூடிய யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடக்கூடாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயமாக இந்த Tarat Card வந்து சொல்லுது, பார்த்துக்கோங்க. கன்னிராசிக்காரர்கள் கூடுமான வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு கோயில்களில் விளக்கு எரிவதற்கு எண்ணெய் வாங்கி தாருங்கள். கோயில்களில் விளக்கு எரிவதற்கு எண்ணெய் வாங்கி தாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து வேலைக்காரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு மனமும் வந்து உதவிகளை செய்யுங்கள். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இந்த அனாதை ஆசிரமம், குழந்தைகள் காப்பகம், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவர்களுடைய ப சாப்பாட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கொடுங்கள். அவர்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. அதே மாதிரி முதியவர்களுக்கு வந்து வஸ்திரங்கள், துணிமணிகள் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து கன்னிராசிக்காரங்க சொல்லுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய கெடுபலன்கள் வந்து குறையும். சரிங்களா? இது வரைக்கும் வந்து மேசராசியிலிருந்து கன்னிராசி வரைக்கும் ரத்தன சுருக்கமாக ரொம்ப தெளிவாக பலன்களை வந்து டாரட் ஜோதிடத்தில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இந்த குருஜி மிஸ்டிக் செல்வம் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராக இருந்தாலும் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ஒரு வருட காலகட்டத்திற்கு இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். இந்த பலன்களை மீண்டும் திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். உங்கள் லைஃப்பில் நிச்சயமாக இந்த ஓராண்டு காலகட்டத்தில் நடக்கும். சரிங்களா? மீண்டும் மற்ற ராசிகளாக இன்னொரு பதிவில் வந்து நம்ம அடுத்த ராசி எதாவது சொல்கிறது, துலாத்திலிருந்து மீனம் வரைக்கும் இன்னொரு ராசியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.